கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யாத்ராகமம் 8ஆம் அதிகாரம் 24ஆம் வசனமும் 31ஆம் வசனமும். வண்டுகளினாலே தேசம் கெட்டு போயிற்று. 31ஆம் வசனம். வண்டு ஜாதிகள் பார்வோனையும் அவன் ஊழியக்காரரையும் அவன் ஜனங்களையும் விட்டு நீங்கும்படி செய்தார். ஒன்றாகிலும் மீந்திருக்கவில்லை. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வேத வாசிப்பில் நாம் ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். முதல் வசனம் சொல்லுகிறது, அந்த எகிப்து தேசம் வண்டுகளினால் கெட்டு போயிற்று என்று. அதே அதிகாரம் முடிவில் சொல்லுகிறது, ஒன்றாகிலும் மீந்திருக்கவில்லை என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் இதன் மூலம் ஆண்டவர் உங்களோடு என்ன பேச இருக்கிறார் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கை கூட இன்றைக்கு கெட்டு போன நிலைமையில் இருக்கலாம். அங்கே எகிப்து தேசம் எப்படி வண்டுகளால் கெட்டு போயிற்றோ, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை சில மனிதர்களால் கெட்டு போயிருக்கலாம், அல்லது உங்களுடைய சில பாவங்களால் கெட்டு போயிருக்கலாம், அல்லது உங்களுடைய தவறான முடிவுகளால் கெட்டு போயிருக்கலாம், அல்லது உங்களுடைய விசுவாச குறைச்சலால் கெட்டு போயிருக்கலாம், ஜெபமின்மையால் கெட்டு போயிருக்கலாம். எந்த காரியத்தினால் கெட்டு போயிருந்தாலும் சரி, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய காரியங்களை மாற்ற அவர் போதுமானவர். எந்தெந்த காரியங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறதோ, உங்களுடைய நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறதோ, அதையெல்லாம் தூக்கி எறிய அவர் போதுமானவர். அது மாத்திரம் அல்ல, அது இனி உன் வாழ்க்கையில் மீந்திருக்காது. உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்த நபர்கள் இனி உன் வாழ்க்கையில் இருக்க மாட்டார்கள். அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் கெடுத்த உன்னுடைய பாவம் இனி நீ செய்வது இல்லை என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு எகிப்து தேசம் வண்டுகளினால் கெட்டு போயிற்று. பின்பு ஒரு வண்டாகிலும் மீந்திருக்கவில்லை. அது எதை குறிக்கிறது தெரியுமா? கெட்டு போயிருந்த தேசம்தான். ஆனால் ஆண்டவர் எப்பொழுது அங்கு வண்டுகள் இல்லாதபடி செய்தாரோ அது மீண்டும் செழிப்பை பார்க்க ஆரம்பித்து விட்டது என்பதுதான் உண்மை. ஆனால் அப்படி நடப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? பார்வோன் செய்கிற காரியம், அவன் மோசேயினிடத்தில் போய் மன்றாடுகிறான். இந்த காரியங்கள் மாறும்படியாய் நீர் செபியும் என்று மன்றாடுகிறான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கெட்டு போன தேசம்தான், வண்டுகளினால் கெட்டு போயிருந்ததுதான். எப்பொழுது மோசே பார்வோனுக்காக செபித்தாரோ, கெட்டு போன தேசத்தில் ஒரு மாற்றம் வருகிறது. எது அந்த தேசத்தை கெடுத்து கொண்டிருந்ததோ அது ஒன்றாகிலும் மீந்திருக்காதபடி ஆண்டவர் செய்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் பார்வோனை போல ஒருவேளை யார் எனக்காக ஜெபிப்பார் என்று ஆட்களை தேடாதிருங்கள். மாறாக, ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை எதுவெல்லாம் கெடுத்து கொண்டிருக்கிறதோ அந்த காரியங்கள் இனி ஒன்று கூட மீதம் இருக்கக்கூடாது.
ஜெபியுங்கள். தேவ பிள்ளைகளே, அநேகருடைய வாழ்க்கையில் அவர்கள் கோபம்தான் அவர்கள் வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. இதை சொல்லும் போது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருகிறது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு நபர் மலேசியாவில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்படி அவர் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அவருடைய கோபத்தினால் அந்த வேலையை விட்டுவிட வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதற்கு பின்பு அவர் சென்னைக்கு வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், ஒருவேளை அன்றைக்கு அவர் கோபப்படாமல் இருந்திருந்தால் காசுகளை சம்பாதித்திருக்க முடியும், செழிப்புள்ள வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும், அதிகம் கஷ்டம் இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர்களுடைய கோபம் அவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்து போட்டது. அவர்கள் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் இருக்கலாம், சில காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கலாம். அதையெல்லாம் மனதில் வைத்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, இது எல்லாம் என் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறது, இனி இதில் ஒன்று கூட மீதம் இருக்கக்கூடாது என்று ஜெபியுங்கள். ஒன்றும் மீதமில்லாமல் போய்விட்டதென்றால் கெட்டு போன வாழ்க்கை சீராக ஆரம்பித்துவிடும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.